அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ் திக்ரன் கசீரா, ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்யுங்கள் என்ற கட்டளை பிறப்பிக்கிறான். அப்போ திக்ருக்கு அளவு இல்லை, எவ்வளோ வேண்டாலும் செய்யலாம். ஒரு எண்ணிக்கை வைத்து திக்ரு செய்தல் என்பது அது நியாயமாக நிலையாக இஸ்திகாமத்தோடு நாம் செய்வதற்காக வேண்டி அதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், காலையிலும் மாலையிலும். அது அல்லாமல் மற்ற நேரங்களில் வியாபாரத்திற்காக, படிப்புக்காக, ஜாபுக்காக, எதற்காகவெல்லாம் செல்கிறோம், இல்லை சும்மா உட்காந்துருக்கோம், எல்லா நிலையிலேயும் நாவு திக்ரில் நினைந்ததாக இருக்க வேண்டும். திக்ரு செய்யக்கூடிய வளமை, அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்து விட்டால் மன அமைதியை நம்முடைய வாழ்க்கையில் கண்கூடாக பார்க்கலாம். மன அமைதி, ரிலாக்ஸ், எந்த ஒரு பதட்டமான ஒரு நிலை ஏற்பட்டாலும் நமது உள்ளம் அப்படி அமைதியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் திக்ரை கொண்டு உருவாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் தான் ஒரு நான்கு விதமான திக்ருகள் இருக்குது. அந்த திக்ர் நான்கு விதமான ஆபத்துகளை விட்டு ஒரு மனிதனை பாதுகாக்கும். முதலாவது, எந்த ஒரு அழகிய பொருளை பார்த்தாலும் ஆச்சரியமூட்டக்கூடிய ஒன்றை பார்க்கிறோம். ஒரு குழந்தையை பார்க்குறோம், மாஷா அல்லாஹ் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நமக்கு என்னங்க செய்யும்? ரொம்ப வியப்பூட்டும். ஒரு வீடை பார்க்குறோம், என்ன டிசைனாக இருக்குது அப்படின்ட்டு நமக்கு ஒரு வியப்பூட்டும். ஒரு பைக்கு, ஒரு காரு, ஒரு பேனா, எதுவாக இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ரஆ ஷைஅன் ஃபஅஜபஹு, ஒன் ஒருவர் ஒரு பொருளை பார்த்து அது அவருக்கு ஆச்சரியத்தை உண்டாக்குது. அந்த நேரத்தில் அந்த மனிதன் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லிட்டா, லம் எதுர்ருஹு ஐனுன், அவரின் மூலம் ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியை விட்டும் ஆபத்தை விட்டும் அந்த பொருள் பாதுகாக்கப்படும். இந்த வளமையை நம்ம கொண்டு வரோம். எப்போ பார்த்தாலும் எந்த அழகான பொருளை, அழகான குழந்தைகளை, ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு விஷயம், என்ன இவ்வளோ இதாக இருக்கே, எதை பார்த்தாலும் மாஷா அல்லாஹ் லா கூவத்த இல்லா பில்லா என்ற இந்த வார்த்தையை சொல்வதினால் அதன் மூலம் ஏற்படும், நம் மூலம் ஏற்படும் அதற்கான ஆபத்துகளை விட்டு, கண் திருஷ்டிகளை விட்டு பாதுகாக்கப்படும். இது ஒன்று. இரண்டாவது, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த திக்ரை நம்ம செய்து வரும் பொழுது இது ஷைத்தானுடைய சூழ்ச்சியை விட்டும் பாதுகாப்பு பெறும், பாதுகாப்பு கிடைக்கும். மூன்றாவது, வஉஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ், வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ். இந்த திக்கரை செய்யும் பொழுது மக்களினால் ஏற்படக்கூடிய கெடுதிகளை விட்டும் சூழ்ச்சிகளை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். நான்காவது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை ஓதுவதினால் மினல் கம் அமீன மினல் கம், கவலையை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். உலமாக்கள் எழுதுகிறார்கள், இந்த நான்கு திக்கர் நான்கு விதமான பலனை நமக்கு பாதுகாப்பை தருது. எனவே இதை நூறு தடவை குறைஞ்சபட்சம் ஓதலாம். அதிகபட்சமாக எப்பொழுதுமே கணக்கு இல்லாமல் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நமக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ ஓதிக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இதை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் பலன்களை பார்க்கலாம். எவ்வளோ முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அவ்வளோ திக்ரு செய்யுங்க. குறைந்தபட்சம் ஒரு நூறு கணக்காக வச்சு தினமும் நூறு கூட செய்தாலும் போதுமானது. இந்த மாஷா அல்லா லா கூவத்த இல்லா பில்லாங்கிறது அதை திக்கராக எடுத்துக்கொள், அதாவது இது அதையும் நூறு முறை ஓதணுமா அப்படின்னா தேவையில்லை. அதாவது நம்ம ஏதாவது ஒரு பொருளை ஆச்சரியமாக பார்க்குறோம், அந்த நேரத்தில் ஏன் நமக்குள்ளேயே நம்ம ஆச்சரியமாக காண்றோம், நான் இவ்வளோ திறமையாக இருக்கனே, நான் இவ்வளோ அழகாக இருக்கனே, உடனே இந்த வார்த்தையை சொல்லிடணும், மாஷா அல்லா லா கூவத்த இல்லா பில்லா. அப்படி சொல்லும் பொழுது நம்முடைய கண் திருஷ்டி நமக்கு என்ன செய்யாதுங்க, பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவே இந்த திக்ருகளை நாம் பேணுதலாக செய்வோமேயானால் இந்த நான்கு விதமான பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.